August twenty three Saturday mini vlog இது. நிறைய நிறைய அன்பு உள்ளங்கள் என் வீடியோஸை பார்த்து சொன்ன விஷயம், கொஞ்சம் அட்லீஸ்ட் ஸ்மைல் பண்ணுங்க, தொலைந்த உங்க புன்னகையை மீட்டெடுங்க என்பதுதான். ஸோ இந்த சிரிப்பு அந்த அன்புக்கான ரிட்டர்ன் பரிசு மட்டும் இல்ல, மூஞ்சியை பாரு எப்ப பார்த்தாலும் உம்முன்னு வச்சிட்டு இருக்க வேண்டியதுன்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டவங்களுக்கான கான்சலேஷன் பிரைஸும் தான். ஆக்சுவலி வீட்டு வேலைகள் செய்யும் போது சிரிச்சுட்டே பண்றது கொஞ்சம் ஆக்வர்டா இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்காக மட்டுமே இந்த சிரிப்பு. பெண்ணுக்கு பொன்னகை எதற்கு, புன்னகை போதும்னு சில பேர் சொல்லுவாங்க. எதுவா இருந்தாலும் நம்மளோட பிசிக்கல் அப்பியரன்ஸும் இந்த காலத்துல ரொம்ப முக்கியம் ஆகிடுச்சு. உடலில் உள்ள தேவையற்ற ரோமங்களை அகற்ற பியூட்டி பார்லர் போய் வேக்சிங் தான் செய்துக்கணும்னு இல்ல. சில பேருக்கு ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், வேக்ஸோட சூடு தாங்க முடியாது, வலியும் தாங்க முடியாது. சில பேருக்கு வேக்சிங் பண்ணா அலர்ஜி, ரேஷஸ், கொப்பளங்கள்லாம் உண்டாகும். தேவையற்ற ரோமங்களை நீக்க வேக்சிங்கை தவிர்த்து ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா பூவிகாவோட நேச்சுரல் வேக்சிங் பவுடரை ட்ரை பண்ணலாம். பன்னெண்டு வயசுல இருந்து எல்லாருமே இந்த வேக்சிங் பவுடரை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்றது ரொம்ப சிம்பிள் தான். தேவையான அளவு பவுடர் எடுத்து தண்ணி ஊத்தி பேஸ்ட் மாதிரி செய்து ஸ்கின் மேல அப்ளை பண்ணிட்டு நல்லா காய விட்டுடணும். பேஸ்ட் ரொம்ப வாட்டரியாவும் இல்லாம திக்காவும் இல்லாம கரெக்டா கலந்துக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்லயே நல்லா ட்ரை ஆகிடுது. அதுக்கப்புறம் ஒரு வெட் டவல் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இல்லைனா ரன்னிங் வாட்டர்ல வாஷ் பண்ணா கூட போதும். ஹேர் ரிமூவலுக்கு மட்டும் இல்லாம பூவிகாவோட வேக்சிங் பவுடர் டேன் ரிமூவலுக்கும் உதவும். ஸோ ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. என்னோட வேக்சிங் பண்ண கைக்கும் பண்ணாத கைக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். என்னோட இடது கையில முடிகள் மட்டும் அகற்றப்படல, டேனும் நல்லா ரிமூவ் ஆயிருக்கு பாருங்க. பூவிகாவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே டேக் பண்றேன். Herbal hair growth oil, aloe vera soap மற்றும் gel, pain relief roll on, sanitary napkins, lip balm, natural hair colour, herbal tea powder, coffee shampoo powder, pungam oil soap, goat milk soap, இப்படி ஏகப்பட்ட natural organic beauty and self care products இவங்க கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணுன்ற ப்ராடக்ட்ஸ் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொரு shortsல சந்திக்கலாம். பாய்.